அப்பா, விஜய் சேதுபதி நல்ல ஒரு நடிகர், மக்கள் மனசுல மக்கள் நாயகனா,
மக்கள் செல்வன்.
மக்கள் செல்வன், கருப்பு கமலஹாசன் என்று பெயர் எடுத்த திரு விஜய் சேதுபதி அவர்களை சண்டைக்கு வாடா வாடா வாடான்னு இழுக்கிற மாதிரி நல்லா போயிட்டு இருந்த அந்த தம்பியை, ஆமாம், விஜய் சேதுபதி அவர்களை, அந்த நாயகனை நீங்கள் வாலண்டியா இழுத்துட்டு போய் பிக் பாஸ் 8க்குள்ள குழிக்குள்ள எடுத்து போய் தள்ள போறீங்களே, இது நியாயமா? ஆ? மக்கள் நாயகனா இருக்கிற, மக்கள் செல்வனா இருக்கிற இந்த விஜய் சேதுபதி அவர்களை பிக் பாஸ் 8, அது 8 நாளே அது ராசியான நம்பரா இல்லையான்றது உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அந்த ஒரு மக்கள் கலைஞனை கூட்டிட்டு போய் அந்த பிக் பாஸ் 8க்குள்ளே போய் போடுறீங்களே, இது நான் என்னத்த சொல்றது, எதுக்காக சொல்றேனாக்கா, ஆளானப்பட்ட கமலஹாசன் அவர்களே, உலக நாயகன் கமலஹாசன் அவர்களே, அவர்களே தாக்குப்பிடிக்க முடியாமல், ஏன்னா நான் எல்லாமே கண்கூடா பார்த்தவன், உள்ளுக்குள்ள என்னென்ன நடக்குது, வெளியில என்னென்ன நடக்குது எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கிறவன். அப்படி ஆளானப்பட்ட உலக நாயகன் கமலஹாசன் அவர்களையே மக்கள் எல்லாரும் வந்து அது சரியில்லை, இது சரியில்லை, மாயா கூட அப்படி ஆயிடுச்சு, பூர்ணிமா கூட அப்படி ஆயிடுச்சு, கூல் சுரேஷ் கூட இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு இல்லாதும் பொல்லாதும் சொல்லி அந்த உலக நாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு நீங்க ஒரு கெட்ட பேர் விளைவிக்கும் விதமாக நீங்க கண்ட கர்மாந்தத்தெல்லாம் பண்ணி வச்சீங்க. கமலஹாசன் என்பவர் அவர் எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கலைஞர், அவர் உத்தமனான கலைஞர், அவர் தம் உடல் பொருள் ஆவி அனைத்தும், உடல் பொருள் ஆவி அனைத்தும் சினிமா அர்ப்பணிச்ச திரு கமலஹாசன் அவர்களை நீங்க வாய் வந்தபடியெல்லாம் பேசி அவங்களுக்காக குனிஞ்சு போயிட்டாரு, அவர்களுக்காக நிமிர்ந்துட்டாரு, இவர்களுக்காக வளைஞ்சு போயிட்டாரு அப்படிலாம் சொல்லி நீங்க சப்பக்கட்டு கட்டினீங்களே, அதெல்லாம் வந்து எனக்கு மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கலைஞனையே நீங்க பல விதமாக பேசிய நீங்க அந்த ஆடியன்ஸு இப்போ வந்து விஜய் சேதுபதி அவர்களை நீங்க வலுக்கட்டாயங்க சைக்கி வாடா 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 அப்படின்ற மாதிரி நீங்க வந்து இந்த பிக் பாஸ் 8க்குள்ள கொண்டு வந்து அவரை விட்டுருக்கீங்க. என்னென்ன நடக்க போதோ தெரியல. உண்மையிலே சொல்றேன், விஜய் சேதுபதி அவர்கள் நல்ல தங்கமான மனுஷன். தயவு செஞ்சு நீங்க நாக்கு மேல பல்ல போட்டு அவரை வந்து தயவு செஞ்சு எதுவும் சொல்லாதீங்க.